குழந்தையின் கனவை நனவாக்கிய அமைச்சர் மகன்.
ஒரு விஷயத்த பண்ணுவோம், என்ன தப்பு இருக்கு அப்படின்னு எனக்குள்ள தோணுன ஒரு விஷயம். ஸோ அந்த குழந்தை சொல்லியிருந்தேன், ஸ்கூலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க, பட் சர்ஜரி நடந்திருக்கு, வர முடியல. இன்னைக்கு அவங்களுக்கு பர்த்டே, நான் கூட பர்த்டே விஷயஸ்லாம் போட்டிருக்கேன்ல.
மனதை உருக்கும் மனிதநேய நிகழ்வு.
பர்த்டே இன்னைக்கு யாருக்கு பர்த்டே? ஆதிரா யாரு? யாரு? ஓ, உங்க எல்லாருக்குமே ஃப்ரெண்டா? ஸோ இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு தெரியுமா? ஆதிராவை பார்க்கலாமா? ஓகே,
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கழுதூர் கிராமத்தை சேர்ந்த ஐயப்பன் ஸ்னேகா தம்பதியரின் மகள் ஆதிரா, வயது 5. இடுப்பு தண்டுவடம் பிரச்சினைக்காக அறுவை சிகிச்சை செய்து வீட்டிலேயே ஓய்வில் இருந்தார். ஆனால் தன் பிறந்த நாளை பள்ளியில்தான் கொண்டாட வேண்டும் என்ற குழந்தையின் ஆசையை கேட்ட பெற்றோர் பள்ளி நிர்வாகத்திடம் தெரிவித்தனர். இதை அடுத்து பள்ளியின் நிர்வாக இயக்குநரும் அமைச்சர் சி.வே. கணேசனின் மகனுமான CVeG. Venkatesan தனது காரை அனுப்பி குழந்தையை அழைத்து வந்து வகுப்பறையில் பிறந்தநாள் கேக்கை வெட்ட செய்தார். மாணவர்கள் அனைவரும் கைத்தட்டி வாழ்த்து கூற குழந்தை முகத்தில் மகிழ்ச்சி மலர்ந்தது. மனதை உருக்கும் மனிதநேய நிகழ்வாக இது மாறியுள்ளது. செய்தியாளர் பாலமுருகன்.
Happy birthday. இந்த கிளாஸ் பசங்க அப்படியே எல்லாரையும் வர சொல்லிருங்க லைனா, அவங்களே ஊட்டி விட்டுருவாங்க. அவன் கிளாஸ் எல்லாத்துக்குமே கேக் கொடுத்துரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHANEWSTIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.